வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. முடியும் என்ற எண்ணத்தோடு முயற்சி செய்தால் முடியாதது என்று ஒன்றுமில்லை. வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். முயல்வதே வெற்றியின் முதல் முக்கிய படி. முயற்சி செய்யுங்கள் வெறியோடு, பின் கொண்டாடுங்கள் வெற்றியோடு. நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள உதவும் ஒளிதான் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி. கைகட்டி நின்ற இடத்தில் கைதட்டல் நிற்கும் வரை முயற்சி செய்யுங்கள். தோல்வி அடைந்தது முயற்சிதான், நீங்கள் அல்ல. மீண்டும் முயற்சி செய்யுங்கள். நம்மை கலங்கடிக்க எத்தனை கற்கள் பிறர் எறிந்தாலும் நாம் முன்னெடுக்கும் முயற்சியாலும் நம்பிக்கையாலும் அவர்களின் அடிவயிற்றில் பாறைகளை நம் வெற்றியை கொண்டு எறிவோம். முயன்று தோற்பதை விட முடியாமல் கிடப்பதே அவமானம். எப்படியும் சூரியன் உதிக்கும், நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். முயற்சி செய்யுங்கள். முயற்சி எனும் மந்திரம் மனதில் இருக்கும் வரை எத்தந்திரத்திற்கும் தகுதியில்லை உங்கள் வெற்றியை தட்டி பறித்திட. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதுதான் வெற்றிக்கு ஏற்ற வழியே தவிர பாதியில் விட்டுவிட்டு ஓடுவது வெற்றிக்கு வழியாகாது. முயன்று தோற்றவர்களுக்கு வெற்றி ஒன்றே இலக்காக இருக்கும். முயற்சி செய்ய யோசிப்பவர்களுக்கு வெற்றி வெறும் கனவாயிருக்கும். முடிவை பற்றி கண்டுகொள்ளாதீர்கள். முதலில் முயற்சி செய்யுங்கள். முடிவு எதுவாக இருந்தாலும் சரி. முயன்று தோற்றலை விட முயலாதிருத்தலே தோல்வி. குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே இருக்கும். நீரில் மட்டும் வாழும் உயிரினங்களால் நிலத்தில் வாழ முடியாது. நிலத்தில் மட்டும் வாழ முடியும் உயிரினங்களால் நீரில் வாழ முடியாது. அதுபோலதான் தம் திறமையும். உங்களுக்கு எது தெரிகிறதோ அதை முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சிறகொடிந்த பறவையாக இருந்தாலும் சிறகை விரித்து பறக்க முயற்சி செய்யாமல் இருப்பதில்லை. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். யாரையும் தட்டிவிட்டு செல்லாதீர்கள். யாவரையும் அரவணைத்து முன்னே செல்ல முயற்சி செய்யுங்கள். தேவை இருக்கும் வரை தேடல் இருப்பதை போல் வெற்றி கிடைக்கும் வரை முயற்சியும் தேவை. மூடனாய் இருப்பதை விட முயன்று கொண்டு இருப்பதே நல்லது. மாறாததாயிருப்போம் தொடங்கிய முயற்சியில் இருந்து. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று நம்மிடம் தோற்கும்.